வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் vayalnandu சேனலில் ஒவ்வொரு பெண்ணின் பிறந்த மாதத்துக்கும் அவர்களின் வாழ்க்கை துணை எப்படிப்பட்டவர் என்பதை கூறும் விதி ரகசியம் பற்றி பார்க்கப் போகிறோம். இது வெறும் ஜோதிட கணிப்பு அல்ல, வாழ்க்கை அனுபவங்களின் அடிப்படையில் சொல்லப்படும் பழமையான இந்திய ஜோதிட ரகசியம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜனவரி மாதத்தில் பிறந்த பெண்கள். இவர்கள் மிகவும் ஆம்பிஷஸ் மற்றும் நேர்மையானவர்கள். இவர்களுக்கு பெயர் க, ச, தா எழுத்தில் தொடங்கும் ஆண்கள் வாழ்க்கையில் அமைதியையும் உறுதியையும் தருவார்கள். இவர்கள் சேர்ந்தால் வாழ்க்கை ரொம்ப ஸ்டேபிள் மற்றும் வெற்றி நிறைந்ததாக இருக்கும். பிப்ரவரி மாத பெண்கள். இவர்கள் உணர்ச்சிவாதிகள், ஆனால் நிதானமான முடிவுகள் எடுப்பவர்கள். இவர்களுக்கு ம, ந, ர எழுத்தில் தொடங்கும் கணவன் நிச்சயமாக அமைவார். அன்பும் புரிதலும் நிறைந்த வாழ்க்கை இவர்களுக்கு காத்திருக்கிறது. மார்ச் மாத பெண்கள். இவர்கள் கற்பனை திறமையுடன் கூடியவர்கள். இவர்களுக்கு அ, ப, வ எழுத்தில் தொடங்கும் ஆண்கள் பொருத்தமானவர்கள். இவர்கள் சேர்ந்தால் காதலும் கலைமையும் நிறைந்த வாழ்க்கை. ஏப்ரல் மாத பெண்கள். சுயநிறைவு, உற்சாகம், கடின உழைப்பு இவர்களின் அடையாளம். இவர்களுக்கு ச, ர, தா எழுத்தில் தொடங்கும் கணவன் பொருந்துவார். இவர்கள் இணைந்தால் குடும்பத்தில் ஆனந்தமும் வளர்ச்சியும் நிரம்பும். மே மாத பெண்கள். இவர்கள் காதலிலும் நம்பிக்கையிலும் மிக வலிமையானவர்கள். இவர்களுக்கு தா, ஜ, ச எழுத்தில் தொடங்கும் ஆண்கள் நம்பிக்கைக்குரியவர்கள். இவர்கள் வாழ்வில் காதல் என்றும் பிரகாசிக்கும். ஜூன் மாத பெண்கள். நகைச்சுவையும் அறிவும் இவர்களிடம் நிறைந்திருக்கும். இவர்களுக்கு ப, ர, ய எழுத்தில் தொடங்கும் கணவன் ஏற்படுவார். இவர்கள் இருவரும் நண்பர்களாகவும் காதலர்களாகவும் வாழ்வார்கள். ஜூலை மாத பெண்கள். இவர்கள் பரிவு மிகுந்தவர்கள், ஆனால் மனம் நொந்தால் அமைதியாகி விடுவார்கள். இவர்களுக்கு ந, வ, க எழுத்தில் தொடங்கும் கணவன் பொருத்தம். மன அமைதியும் மகிழ்ச்சியும் அவர்களுக்குள் பிறக்கும். ஆகஸ்ட் மாத பெண்கள். இவர்கள் தீர்மானமாக செயல்படும் தலைவர்கள். இவர்களுக்கு அ, தா, ச எழுத்தில் தொடங்கும் ஆண்கள் சிறந்த துணை. இவர்கள் சேர்ந்து சிறந்த ஜோடியாக மாறுவார்கள். செப்டம்பர் மாத பெண்கள். இவர்கள் ஆர்வமிக்கவர்கள், அன்பானவர்கள். இவர்களுக்கு ம, தா, ந எழுத்தில் தொடங்கும் ஆண்கள் வாழ்க்கையில் சேருவார்கள். விடப்பெரிது, காதலின் ஒளி இவர்களுடன் என்றும் இருக்கும். அக்டோபர் மாத பெண்கள். இவர்கள் அழகும் கவர்ச்சியும் கொண்டவர்கள். இவர்களுக்கு வ, ச, ப எழுத்தில் தொடங்கும் ஆண்கள் பொருத்தமானவர்கள். விடப்பெரிது, காதல் வாழ்க்கை மிகச் சிறப்பாகும். நவம்பர் மாத பெண்கள். இவர்கள் உளவியல் ரீதியாக வலிமையானவர்கள். இவர்களுக்கு ர, தா, ம எழுத்தில் தொடங்கும் ஆண்கள் பொருந்துவார்.
விடப்பெரிது, சிறந்த இணை, நம்பிக்கையின் வாழ்க்கை. டிசம்பர் மாத பெண்கள். இவர்கள் கனவு காணும் பெண்கள், ஆனால் நடைமுறை உணர்வும் உண்டு. இவர்களுக்கு ச, க, ந எழுத்தில் தொடங்கும் கணவன் ஏற்படுவார். விடப்பெரிது, இவர்கள் இருவரின் உறவு வாழ்நாள் முழுதும் நீடிக்கும். நீங்கள் எந்த மாதத்தில் பிறந்தீர்கள்? உங்கள் கணவன் எந்த எழுத்தில் தொடங்குகிறார் என்று கமெண்டில் சொல்லுங்க. உங்களுக்கு பொருந்தி இருந்தால் ஒரு சிவப்பு நிற இதயம் வையுங்க.